வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து கேம்ப் வந்த இடத்துல ஐயாவை சந்திச்சோம்.
வணக்கம் மக்களே. கரெக்டான நேரத்தில்
அவரோட வயசு வந்து நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். அவரோட வயசு பார்த்தீங்க அப்படின்னா எண்பதுக்கு மேலே சொல்கிறாரு. அவரே வந்து ரெண்டு மாடை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாடை மேய்க்கிறதுக்காக இழுத்துட்டு வந்திருக்காரு. நம்ம பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசானாலே தள்ளாடுறாங்க. ஐயா எண்பது வயசுல அவரே அவரோட வேலையெல்லாம் செஞ்சுக்கிறாரு. இப்போ வந்து ஒரு வேலைக்காக வந்திருக்காரு அவரு. பாருங்க, வேகமாக நடக்கிறாரு. அவருக்கு பிபி செக் பண்ணோம். அவ்வளோ அப்சல்யூட்டாக கரெக்டாக ஒன் டுவெண்ட்டி பார் எயிட்டி கரெக்டாக இருக்குங்க. சுகர் கிடையாது. கை கால் எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக இருக்காரு. அவரே உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் சொல்ல சொல்லியிருக்கு, கேளுங்க. ஐயா உங்கள் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
அங்கே கேமரா பார்த்து சொல்லுங்க.
கிருஷ்ணன்.
ஆ, உங்கள் வயசுங்கய்யா?
வயசு எண்பத்தி ரெண்டு.
சரிங்க. நீங்கள் எங்கே, எந்த ஊர்?
மேலுமலை.
சரி, இப்போ உங்களுக்கு எதுவும் சர்க்கரை பிபி எதுவும் கிடையாது?
எதுவும் கிடையாதுங்க.
வேற எதுக்கும் மருந்து மாத்திரை எதனா எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஏ அதெல்லாம் மருந்து மாத்திரை இந்த முட்டு வலிக்கு தான் சாப்பிட்றேன்.
சரி, வேற மற்றபடி எல்லாமே உடம்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்குது.
ம் ஆ ஆ
தொடர்ச்சியாக எதுவும் நீங்கள் டெய்லி மாத்திரைலாம் எடுக்கிறது இல்லை?
இல்லை
சுகர்லாம் எதுவுமே இது வரைக்கும் இருந்ததில்லை.
இல்லை.
சரி, என்ன நீங்கள் சாப்பாடு முறையெல்லாம் என்ன மாதிரி சாப்பிட்றீங்க? ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு பாதாம் பிஸ்தாலாம் போட்டு நட்ஸ் மில்க் ஷேக் குடிக்கிறாங்க, கருப்பு அரிசி தான் குடிக்கிற சாப்பிட்றேங்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய உணவு முறை மாற்றம் வந்து நிறைய நிறைய விலை கொடுத்து வாங்கி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு செய்கிறாங்க.
ம் ம்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எல்லா தைராய்டு எல்லா பிரச்சனையுமே இருக்குது.
ம்
நீங்கள் இவ்வளோ வருஷம் கடந்து வந்திருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கீங்க.
ம்
நீங்கள் தான் இதை சொல்கிறதுக்கு சரியான ஆள்.
ம்
என்ன மாதிரி உணவு நீங்கள் எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, மக்களுக்கு சொல்லுங்கள்.
என்ன மாதிரினாக்கா நம்ம நான் களி சாப்பிட்டா நல்லது. ஒரு டைம் சோறு, ஒரு டைம் களி சாப்பிட்ணும்.
அளவாக சாப்பிட்றீங்க,
அது அளவாக சாப்பிட்டா தான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
சரி சரிங்க. எது சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிடணும்.
ம்
வேற ஒன்றும் ஐயா வந்து தேடி தேடி போயெல்லாம் எதுவும் சாப்பிடல, உழைக்கிறாரு.
மட் ம் மட்டன் விஷயம் நம்ம கிட்டேயே நெருங்காதுங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
மட்டன் எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அசைவம்லாம் எப்படிங்க?
ஆ ஆ ம்
அசைவம்லாம் சாப்பிடுவீங்களா? அசைவம்லாம் எடுத்துக்கிறீங்க. எப்படி வாரம் ஒரு முறையா? எப்படி இவ்வளோ நாள் நீங்கள் உங்களோட வாழ்க்கை முறையில் எந்த மாதிரி உணவு எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க? அசைவம்லாம் வாரம் ஒரு தடவை சாப்பிடுவீங்களா?
ஆ
வாரம் ரெண்டு தடவை சாப்பிடுவீங்களா?
வாரம் இல்லைங்க, மாதம் கணக்கில் தான் ஏதோ ஒரு டைம் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க.
ம் நம்மளுக்கு அதெல்லாம் ஜாஸ்தி ஒத்துக்காது, நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
சரி சரிங்க. அந்த காலத்தெல்லாம் உடம்புல தொந்தரவு வந்ததுன்னா எங் எப்படி நீங்கள் ஏதாவது கை வைத்தியம் ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
அது ஒன்றும் தெரியாது.
ஆ,
நான் இப்போ கை வைத்தியங்கள்லாம் சொல்ல நம்மளுக்கு அவ்வளோ மாதிரி வந்ததும் கிடையாது.
வந்ததும் கிடையாது.
நாங்கள் சாப்பாடு இப்போ உணவு சாப்பிட்றதுல எங்களுக்கு அந்த மாதிரி டைம் சாப்பாடு அவ்வளோ இதுவாக இருந்துச்சு.
அதனால இருந்தது.
இப்போல்லாம் வந்து உரம் போடுறது, அது போடுறது, இது போடுறது, இப்போ சாப்பிட்ற சாப்பாட்டில் ம்
சத்து இல்லாமல் இருக்குது. சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
ஏன்னா இந்த மாதிரி முதியவர்களை பார்க்குறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ம்
இவர் நீங்கள் எத்தனையோ யூடியூப் பார்ப்பீங்க, நிறைய புக்ஸை படிப்பீங்க, அதெல்லாம் விட இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து வாழ்ந்து காமிச்சிருக்காரு. எண்பது வயசு வரைக்கும் சுகர் பிபி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கார் அப்படின்னா அவர் என்ன ஃபாலோ பண்ணுறாரு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. எந்த உணவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கிட்டால் சர்க்கரை நோய் பிபி வராது அப்படிங்கிறத தான் ஐயா நமக்கு சொல்கிறாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம்.
நன்றி. மக்களுக்கு நன்றி சார்.